அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். குயிக்காக எப்படி ஒரே குக்கரில் வச்சு முடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இட்லிக்கு தான் நான் பண்ணுறேன். இட்லிக்கு அவ்வளோ சூப்பராக அடிப்பொலியாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள், நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம். ஏன் இப்படி மிளகாத்தூள் போடணுன்னா நம்ம குழம்புல நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம மட்டனையும் போட்டுக்கலாம். மட்டனை போட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம தேங்காய் அரைச்சி இதிலே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த கிரேவி வேணும் மாதிரி வேணுனாலும் இந்த ஸ்டேஜில் நம்ம விசில் போட்டு வச்சுக்கலாம், தேங்காய் இல்லாமல். நான் இப்போ தேங்காய் ஊற்றிக்கிறேன். சாரி, மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கிரேவிக்குனா நீங்கள் மல்லித்தூள் போட தேவையில்ல, குழம்புனால நான் மல்லித்தூள் போட்டிருக்கேன். கொதிக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அந்த மணம் நீங்களும் உணர்வீங்க.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணுனாலும் ஊற்றிக்கலாம். அப்படி போதுன்னாக்கா இந்த மாதிரி கொத்தமல்லி தழை போட்டு நீங்கள் விசில் கறி எவ்வளோ விசில் விடுவீங்களோ அவ்வளோ விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து இதுக்கு 3 விசில் தான் விட போகிறேன். 3 விசில் வந்துருச்சு. வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். கறி விசில் வச்சதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ கறியை நம்ம பார்க்கலாம். விசில்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இல்லை எண்ணெய் மிதந்து வந்திருக்கா. நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும், பார்க்கவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு சால்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இட்லிக்கு ஊற்றி சாப்பிடலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பஞ்சு பஞ்சாக இட்லி பாருங்கள். இந்த இட்லிக்கு அந்த கறி குழம்பு அப்படி தான் இருந்துச்சு. கட்டாயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க இட்லி. கறி குழம்பு போட்டு நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம்.
ஊற்றும் போதே வாசம் அப்படி தான் இருக்குது. இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன். கொதிக்குது, சூப்பராக இருக்குது. கறி எப்படி இருந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு. ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.